அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 25/5/2024 சனிக்கிழமை, மூலம் நட்சத்திரம். காலை 10:52 வரை கேட்டை நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். இது நடக்கும் என்று நினைத்து நீங்கள் செய்யும் ஒரு செயல் நடப்பதாக காட்டவில்லை, கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதை செய்தாலும் அது மதிப்பினை பெறும், உங்கள் புகழ் கூடும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கஷ்டப்பட்டு நீங்கள் செய்த ஒரு வேலையை பலரும் இது குறை அது குறை என்று உங்கள் காதுபடச் சொல்வார்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்ற நாளாக காட்டுகிறது. கூடுதல் கவனம் இன்று தேவை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஆரம்பிக்கும் எந்த புது செயலும் வந்து சேருகின்ற புது உறவும் இன்று உங்களுக்கு நன்மையை செய்யும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பியவர் நம்பியது போல் செயல்படவில்லை. ஒரு சிறு ஏமாற்றம் இன்று உங்களுக்கு காத்திருக்கிறது. மாற்று வழியையும் வைத்துக் கொள்ளுங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களால் உங்களது சொந்தங்களுக்கு உறவுகளுக்கு நன்மை. சொந்தங்களால் உறவுகளால் உங்களுக்கும் நன்மை. நல்ல நாள் இந்த நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு விஷயத்தை நீங்கள் செய்த காரணத்தால் தேவையற்ற ஒரு தொந்தரவை நீங்கள் அனுபவிக்கும் நாளாக காட்டுவதால் கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றியை கொடுக்கும் நாள். எதை செய்தாலும் வெற்றி உண்டு இன்று. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும் என்று நம்பி நீங்கள் ஒரு செயலை செய்ய நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பெயர் கிடைக்கவில்லை, கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல புகழ் உண்டு. செயற்கரிய ஒரு செயலை செய்தமைக்காக அந்த புகழ் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி கொடுக்கும் நாள் இந்த நாள். ஒரு செயலை செய்து வருகின்ற பலனை அனுபவிப்பதிலும் உறவுகளால் உங்களுக்கு கிடைப்பதிலும் திருப்தி உங்களுக்கு ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிருப்தி இன்று உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய எதிர்பார்ப்பு நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்காத காரணத்தால் போதுமான திருப்தி இன்று உங்களுக்கு அரிது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது செயல்கள் மற்றும் முயற்சிகள் நல்ல பலனை கொடுக்கின்றன. இன்று நீங்கள் ஒரு வெற்றியாளராக திகழ்வீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவை என்று கருதி தேவையில்லாத ஒன்றை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். இதனால் எந்த பயனும் யாருக்கும் இல்லை, உங்களையும் சேர்த்து. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி பேசினால் வெற்றி கிடைக்குமோ அப்படி பேசுகின்றீர்கள் என்று, எனவே வெற்றி உண்டு.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்வார்கள். இன்று நீங்கள் வெல்லும் வார்த்தையை பேசவில்லை. ஒருவேளை சற்றே காயப்படுத்தும் வார்த்தைகளை பேசலாம், பேசுவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே கவனம் தேவை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் நிலை உயரும் நாள். அல்லது நீங்கள் உயர்த்தி கொள்ள எடுக்கும் உங்களது முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் கால தாமதம் காட்டுகிறது. மனதிலே ஒரு உற்சாகம் இல்லாமல் போவதற்கு வாய்ப்புகள் நிரம்ப உண்டு. 5 நிமிடத்தில் முடிய வேண்டிய வேலை 2 மணி நேரமாகியும் இன்னும் முடியவில்லை. இப்படியெல்லாம் உங்களை வற்புறுத்தும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற அனாவசிய செலவுகள் உண்டு. அதைவிட நீங்கள் விரும்பாத ஒரு செய்தி உங்களுக்கு வந்து சேரும். சற்று கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு ஆகும் நாள். நீங்கள் செய்யும் இன்றைய செலவால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். மற்றும் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி வருவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கிறது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சி பொங்கும் நாள். இந்த காலத்தில் எப்போது மகிழ்ச்சி பொங்கும்? நாம் கை நிறைய சம்பாதிக்கும் போது மகிழ்ச்சி பொங்கும். இன்று நீங்கள் கை நிறைய சம்பாதிப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று எச்சரிக்கையுடன் ஒவ்வொரு அடியையும் பார்த்து எடுத்து வைக்க வேண்டும். ஏனென்றால் லாபம் கருதி நீங்கள் செல்லும் இன்றைய பாதை வழுக்குப்பாறையாக இருக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் செய்யும் செயல்கள் நல்லபடியாக முடிவதோடு உங்களுக்கு பெருமையையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றது. எனவே இந்த நாள் ஒப்பற்ற நல்ல நாள் உங்களுக்கு. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.